ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நம என்று ஹரிராம ஹரிராம ராமராம ஹரிஹரி என்று சொல்வதும், ராமனுடைய தம்பியானவர், அற்புதமான தம்பியானவர் சகோதரர் லக்ஷ்மண மூர்த்தி அவதாரமான இந்த ஆயில்ய நட்சத்திரமும் கொண்டாடும் பெரும் பாக்கியத்தை பெற்றவர்கள் நாம். ஆதிசேஷனாக விபீஷணருக்கு ரங்கநாதராக ராமரே அங்கே திருவருளாலே கொடுக்கப்பட்ட ஸ்ரீரங்க ரங்கநாதரை வழிபடுவதும், ரங்கநாதருக்கு சயனகோலமாக ஆதிசேஷனாக அங்கே இருந்து அருள் புரிவதும், மேலும் ரங்கநாதராக ஆதிசேஷனாக அவதாரமே எடுக்கப் போகின்றேன் என்று லக்ஷ்மணமூர்த்தி உலகுக்கு உணர்த்திய சொல்லிய இடம்தான் சேஷம்பாடி ஸ்ரீ சைன வ வரதராஜ பெருமாள். விஷ்ணுபதி புண்ணியகால அற்புதமான அர்க்கிய தேவதைகளும் பித்ரு தேவதைகளும் நிறைந்து இருக்கின்ற கும்பகோணம் திப்புராஜபுரத்தினுடைய அற்புதமான ஒரு இட இடத்திலே சேஷ சயன, சேஷம் என்றால் நமக்கு தெரியும் ஆதிசேஷன், சயன அமர்ந்து படுத்திருந்து உறங்கும் வரதராஜ பெருமாளாக இங்கே சேஷசாயி சேஷ சயன வரதராஜ பெருமாளை வணங்குவதும், இன்று ஆயில்ய நட்சத்திரத்திற்கான அருமருந்து நாயகி அபூர்வ நாயகி கற்கடகேஸ்வரர் வாலாம்பாள் சுந்தராம்பாள் வைத்தியநாத சுவாமி திருமழப்பாடி மற்றும் ஆதிமூல தன்வந்திரி அவதாரபுரம் இடமான நெல்வாய்புரம் குருவாயூர் அருகிலே கேரள மாநிலத்திலே மற்றும் செல்லூர் குடவாசலிலே உள்ள தன்வந்திரி மூர்த்தியினுடைய அவதாரத்தையும் ஸ்ரீரங்கத்திலேயே தனி சன்னதியாக தன்வந்திரி மூர்த்தி இருக்கின்ற இடத்திலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆதிமூல வைத்தியநாத சுவாமியாக இருக்கின்ற அந்த வைத்தியநாதரை வழிபடுவதும், மாயவரம் அருகிலுள்ள வைத்தீஸ்வரன் கோயிலில் தையல் நாயகி உடனுடைய முத்துக்குமர சுவாமி உடனுடைய வைத்திய வைத்தியநாத சுவாமியையும், பூந்தமல்லியிலே அற்புதமான ஆதிசங்கர் பகவான் தன் கரங்களால் பதிக்கப்பட்ட திவ்யமான பரிமள மூன்று சக்கரங்களை தரிசித்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுவதும், திருக்கச்சூர் மருந்தீஸ்வரர் வழிபடுவதும், திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் வழிபடுவதும், பஞ்ச வைத்தியநாத ஸ்தலங்களான மாயவரத்தை சுற்றியுள்ள ஐந்து வைத்தியநாத ஸ்தலங்கள், அதுபோல வைத்தியநாதன் பேட்டை, இப்படி வைத்தீஸ்வரன், வைத்தியநாதன், வைத்தியலிங்கம் என்கின்ற பெயர் உள்ளவர்களும் எல்லா விதமான ஹோமியோபதி, அல்லோபதி, ஆயுர்தேவ ஆயுர்வேத வைத்திய மற்றும் மூலிகை வைத்திய நிபுணர்களும் வழிபடும் நாள் இன்று ஆயில்ய நட்சத்திரம். கருட தண்டகம், கருட தரிசனம், கருட காயத்ரி ஓதி மருத்துவ தொழில், மருந்து உற்பத்தி ஆலைகள், மருத்துவமனைகள், மருந்து கடைகள் இவைகளிலே தன்வந்திரி மூர்த்தி ப படத்தை வைத்து வருகின்றவர் பார்க்கும்படி செய்வதும், எதிர்காலத்திலே வரும் தொற்று நோயானது ஒன்று வர இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள் கணித வல்லுநர்கள், ஞானிகள் சொல்லுகின்றார்கள். அதற்கு அப்போதைக்கு இப்பொழுதே நல்ல காப்பு சக்திகளையும் எதிர்க்கின்ற வல்லமையும் நல்ல திடகாத்திரமான மனதையும் பெறுவதற்கு உதவும் நல்ல நாளே இந்த ஆயில நட்சத்திரம். ஆயில நட்சத்திரத்திலே ஒரு வைத்தியரை சென்று பார்க்க, புதிதாக மருந்து வாங்கி மருத்துவரை அணுகி சிகிச்சை கொள்ள ஏற்ற நாள் ஆயில நட்சத்திரம். எப்பேற்பட்ட கடுமையான தோஷத்தையும் நீக்குகின்ற ஆயில நட்சத்திரம். நாளை மக நட்சத்திரத்திலே எருமை மாடுகளுக்கு, எருமை என்று சொல்லக்கூடாது, கரடையான் கரட்டை என்று சொல்வார்கள். அருமை அருமை எருமை அருமை. மக நட்சத்திரத்துக்கு உணவு கொடுப்பதும், மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கும்பகோணம் மகாமக குளத்தில் உள்ள விசாலாட்சி விஸ்வநாதர் ஆலயம் முதல் திண்டுக்கல் அருகிலே தபஸ்வி மேடை தபசி மடை என்கின்ற மக நட்சத்திர தலத்தில் வழங்கி அவரவர்கள் வயதுக்கு உள்ள அதை ஒன்று சேர்த்து முப்பது வயதுன்னா முப்பத்தோரு லட்டு தானம் கொடுப்பதும் நீண்ட ஆயுள் வாழ்க்கையிலே சம்பந்தம் இல்லாமல் ஒரு பிரச்சனை வரலாம், அவைகளுக்கு தீர்வும். இது ஏனைய நட்சத்திரக்காரர்களும் வழிபட்டு ஆயுள் அபிவிருத்தி. இப்போ பிரயாணங்கள் எல்லாம் விபத்துக்கள் அதிகமாக வருகின்ற காலமாக கணிதத்திலும் பஞ்சாங்கத்திலும் ஜாதகத்திலும் ஜோதிட வல்லுநர்களும் சொல்லுகின்ற காலம். ஆனால் மகான்கள் அதற்கும் ஒரு நிவர்த்தி தருகின்றார்கள். அதுதான் இன்றைய ஆயில்ய நட்சத்திரமும் நாளைய மக நட்சத்திரமும். இப்படிப்பட்ட நாளிலே நவகிரக சாந்தி, நவகிரக யஜ்யம், தைலத்தை தானம் கொடுப்பது, தைலத்தில் முகம் பார்ப்பது, எண்ணெய் தா தானம் கொடுப்பதும், ஆண்கள் இன்று எண்ணெய் ஸ்நானம் செய்வதும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதும் உடல் ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் கொடுக்கும். ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று போய் ஒன்று, ஒன்று போய் ஒன்று கஷ்டம் வந்துட்டே இருக்கே, அதற்கு பல கோடி காரணங்கள் இருக்கலாம். நம்முடைய நிழலே நம்மளை பாதிக்குமே அப்படி என்று சொல்லுகின்ற நம் கண்ணே நமக்கு பொறாம பண்ணிடும். ஆகினால் அப்படிப்பட்டவர்கள் திருஷ்டி நிவாரணத்திற்கு திருஷ்டி கருவரளிச்சங்கை எல்லா இடங்களிலும் ஆலைகள், தொழிற்சாலைகள், வீடுகள் மற்றும் வியாபார ஸ்தலங்களிலே கட்டுவதும், போட்டிகள் நிறைந்த உலகமாக கம்ப்யூட்டர் முதலிலே அதுவும் ஆன்லைன் வர்த்தகத்திலே நூதன மோசடி ஒன்று ஏற்படுவதும், மேலும் வழக்கறிஞர்கள், வழக்கில் வல்லுநர்கள் புதிதாக ஒரு வெற்றி அடையும் ஒரு வாய்ப்பும், தவறான வழக்கறிஞர்களாக செயல்படுகின்றவர்களுக்கு புதிய விதமான தண்டனை சட்டம் ஒன்று நாட்டில் உருவாகும். இப்படி வடக்கிலும் தெற்கிலும் மாறி மாறி மேக கர்ஜனை மழை பொழிந்து தெற்கிலே பெரும் வெள்ளம் ஏற்படும். அதனால் ஆபத்து கிடையாது. விவசாயம் நன்கு ஓங்கி இருப்பதற்கு இப்பொழுதே பாடுபட வேண்டும். என்று நீர்மோர் பானகம் செய்து ராம நாமத்தை ஓதி ராமருக்கு படைத்து அவருக்கு பிடிச்சது நீர் மோர் பானகம், தத்தியன்னம் ஆஞ்சநேயருக்கு தயிர் சாதம் படைத்து யார் ஒருத்தர் கொடுக்கின்றார்களோ, ஸ்ரீராமன் ராமனுடைய பேர் உள்ளவர்கள் அத்தனை பேரும், பெற்றோர்கள் குழந்தைகள் அத்தனை பேரும் வணங்கி ராமனுடைய பிறந்த நாள், பர்த்டே, அவதார திருநாள், ஸ்ரீ ராம நவமி, ராம ஜெயந்தி, இப்படி நீங்கள் கொண்டாடும் பொழுது வாழ்க்கையில் புதிதாக ஒரு அற்புதமான சந்தோஷம் ஒன்று ஏற்படுகின்ற அற்புதமான நல்ல நாள். தொடர்ந்து புனிதமான நமது ஆன்மீக விஷயங்களை அள்ளி கொடுக்கின்ற மாத இதழாக வருகின்ற ஸ்ரீ அகஸ்திய விஜயம் அதனுடைய தொடர்ச்சியாக சிறு சிறு புத்தகங்களாக வரும். அவைகளையும் சேகரித்து உங்களுடைய இல்லத்தில் பொக்கிஷமாக வைத்துக் கொள்ளும் பொழுது எதிர்காலத்தில் அது பெரும் உதவியாக இருக்கும். குரு தரிசனம் கிடைப்பதற்கு வழி செய்கின்ற ஞானபத்திர கிரந்த நாடியிலிருந்து தமிழாக்கம் செய்து வருகின்றதுதான் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு இடத்துல பார்த்தோம், ஒரே இடத்துல எழுதணும் கிடையவே கிடையாது. அரும்பாடுபட்டு மேலிருந்து கீழ் நோக்கி கொண்டு வருவது லேசானப்பட்ட காரியம் கிடையாது. நாம் கொடுக்கின்ற இந்த தொகையானது அலைஞ்சி தேடி பிடிச்சதுக்கான ஒரு காணிக்கை கிடையாது. பேப்பருக்கும் அதை அச்சடிப்பதற்கும் உள்ள பணமே பத்தாது. அப்படிப்பட்டது இந்த உலகத்தில் இதெல்லாம் இயங்க வேண்டும் என்பது வாத்தியாருடைய அன்பு கட்டளையை ஏற்று அடியார்கள் செய்கின்றார்கள். சொல்வது மிக மிக எளிது, செய்வது மிக மிக கடினம். செய்து பார்த்தால்தான் தெரியும். ஆனால் நன்றாக இன்று எல்லாம் ஒவ்வொரு இடங்களிலும் ஹோமங்கள், யாகங்கள், யக்கியங்கள் இவைகளை செய்து பழகிக்கொள்வார்கள். சிசு கொலை, அபார்ஷன் செய்கின்ற அணு ஆஸ்பத்திரியை நெருங்கக்கூடாது. அப்படி செய்தவர்களுக்கு எந்த காலத்திலும் பெரும் தோஷங்கள், பிரம்மஹத்தி தோஷம், சிசுஹத்தி தோஷம், புத்திரஹத்தி தோஷம், ஹத்தி தோஷத்திலே முக்கியமான தோஷங்கள் பற்றி கொண்டு படாத பாடுபடுத்தும். ஆனால் தக்க குருவை வைத்துக்கொண்டு ஒரு முறை பரிகாரம் தேடலாம், மீண்டும் அந்த தவறை செய்யக்கூடாது என்று பெரியவர்கள் சொன்னதை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றி உங்களால் முடிந்த சிறு சிறு தான தர்மங்களில் ஈடுபடும் பொழுது மேல்நோக்கி வாழ்க்கை செல்லும். ஒருத்தரிடமும் நாம் ஏச்சு பேச்சு வாங்காமல், திட்டு விசவு வாங்காமல், கையேந்தி நிற்காமல் இருக்கின்ற அற்புதமான நல்ல நாள். புதன் கிடைக்கும், கிடைச்சால் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்கும். இன்னைக்கு ஆயில்யம் புதன். இப்படி சூலநாம யோகம் தைத்துளைகரணம் மகான்களை எல்லாம் தரிசிக்கின்ற அயோத்தி மாநகரம் கோலாகலமாக இருக்கும். அப்படிப்பட்ட திருநாளை நீங்கள் கொண்டாடுங்கள். வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றி பெற எல்லாம் வல்ல சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர், காஞ்சி மகான், போடாசாமி சித்தர், படேசாமி மகான், பாண்டிச்சேரி அன்னை முதல் திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தி முதல் பல கோடி சித்தர்கள், மகான்கள், யோகி ஞானிகள், மூர்த்தி, தேவாதி தேவர், திஞ்சாற்றல், பரமஹம்சர்கள், இறைஞ்சாற்றல், வல்லபாச்சர்களுடைய அவருடைய மா மாத்ரு தேவதை, பித்ரு தேவதை, ஆச்சாரிய தேவதையை வணங்கி தொடர்ந்து செய்வோம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்து உடைய அருளாளா அருணாச்சலா.